என் அருயிர் என் அருயிர் என் தமையாரே.
அம்மா என்ன அருமை என் தங்கா அம்மா நாகக்கண்ணி நாகக்கண்ணி.
மேல அண்ணன் அழுகுறாரு, எனக்கு தெரியல.
பெருமா தான் நான் சொன்னேன், நீ ஏன் அழுவுற?
என்ன இருந்தாலும் அண்ணன் பாத சேவை கண்டு மீதி அப்புறம் பேசுவோம்.
ஆமா,
அண்ணா தேவகி மகிபாலா
மகிபா
ஜெக ரட்சக குணசீலா.
குணசீலா
அண்ணா தேவகி மகிபாலா ஜெக ரட்சக குணசீலா.
ஐயா
ஐயா சீதாராங்கரி வேத நாரணா, ஐயா சீதாராங்கரி வேத நாரணா, ஐயா சீதாராங்கரி வேத நாரணா நாராயணா உன் பாத வந்தனம். அண்ணா உன் பாதத்திலே உன் தங்கை நாகக்கண்ணி அநேக தீர்க்க கோடி வந்தனம் அண்ணா.
அம்மா அம்மா தங்கையவாணி
அழாத பேசுனா நீ தானே எப்ப அழுகுற?
பலபந்தா தங்கைய வாணி வாணி
தப்பா பேசு.
என்ன அந்த அழுவுக்கு ஒரு மாதிரி ஆகுறாரு.
வாணி வாணி வாணி
அண்ணனை பவுசு காட்டாத.
அவரை காட்ட மாட்டேன், காட்டுறேன்.
அண்ணா
தங்கா நாகக்கண்ணி இறைவன் என்று ஓடி வந்த அண்ணனுடைய வாழ்க்கையில விழுந்தபடியால் அன்புடைய அண்ணா
அழாதீங்க, அழாதீங்க.
ஆமா
வாழ்ந்திருப்பாய் அம்மா, நல்லா இருமா.
என்ன தெரியலையே அண்ணா.
என்னன்னு தெரியல.
அண்ணா பஞ்சாயுதம் இலங்கும் நீங்க பாம்பனை மேல் பள்ளி கொள்ளும் பள்ளி கொள்ளும்.
பஞ்சாயுதம் ஐயா பாம்பாடமே பள்ளி கொள்ளும் பள்ளி கொள்ளும்
ஐயா நஞ்சாய் அமிர்தம் உண்டே அதன் ஆதரிக்கு மைத்துனரு மைத்துனரு மைத்துனரு.
ஐயா மைத்துனரே மைத்துனரே
நீங்கள் அஞ்சாமல் பஞ்சவரை ஆதரிக்கும் எந்த மையா எந்த மையா எந்த மையா. இந்த மஞ்சா குழலியரை நீங்க வரவழைத்த விதமருள்வீர் விதமா.
அம்மா நாகக்கண்ணி,
அண்ணா, தினத்திலே நாக அழாண்ணா, நீ அழுத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குண்ணா. அண்ணா அழாதாண்ணா, இந்த தினத்துல நாகக்கண்ணி வரணும் அப்படின்னு அழுத்துக்கு வரணும்.
நான் எப்படிமா சொல்றது?
என்னண்ணா என்னண்ணா ஆச்சு? ஆனா
அம்மா அம்மா நாகக்கண்ணி, அம்மா தங்கையே நாகக்கண்ணி, என் தங்கையே நாகக்கண்ணி, அம்மா நீ என் தாயே நீ சுகித்து வாழி.
என்னண்ணா என்னண்ணா
அவன் இங்குமே துரியன் வந்து, அவன் இங்குமே துரியன் வந்து, அவன் இருந்திட கடவுளுக்கு.
யாரு?
அம்மா
என்னண்ணா யாரு வந்தது? என்னாச்சு?
அம்மா பொங்கமாய் உன் மகனை கேட்க, அம்மா பொங்கமாய் உன் மகனை கேட்க, அவன் பொருந்தினான் கடம்பலிக்கு. என் தங்கமும் ஆடுதம்மா, ஐயோ நான் என்ன செய்வேன்?
அழாம பேசுனா.
தங்கையே நாகக்கண்ணி, அம்மா தாயே நீ சுகத்து வாணி,
ஆமா அழாதீங்க, தைரியமா சொல்லுங்க.
அம்மா உன்னை நல்லா இருன்னு சொல்றதா
ஐயா
என்ன ஆகி போச்சு? நல்லா இருக்கு சொன்னா இப்ப அதுல என்ன கெட்டு போச்சு?
நான் எப்படிமா மனசு வந்து சொல்றது?
ஏன் ஏன்
என்னண்ணா?
தங்கையே நாகக்கண்ணி, அம்மா நீ தாயா நீ சுகித்து வாழி.
ஆ
சரி, அப்புறம் நல்லா இருந்தா சொல்ற. அப்புறம் என்ன?
நல்லா தான் சொல்றேன். அப்புறம் ஆ
என்ன நடந்ததுமா தெரியுமா?
நான் அழாதண்ணா.
நாக உலகத்துக்கு வந்துக்கிறாமா ஒரு ஆளு நமக்கு எதிரி.
யார் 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 வந்தவன்?
யார் எதிரி? யாரு?
அதானே.
நாக உலகம் வரைக்கும் வந்துக்கிறான்.
ஆ
அம்மா அவன் இங்குமே துரியன் வந்து
என்னண்ணா
ஆஹா அதானே தெரியலையே.
அவன் ஏன் இங்க வரா மொத?
நாக உலகம் வரைக்கும் வந்துக்கிறாமா, வரலாமா?
சரி, அவன் மத்ததே தப்பு.
அவன்
சரி, வந்து
ஆமா
அவன் இருந்திட கடபலிக்கு இங்கு துரியோதனன் வந்தானே தவிர அவன் எதற்கொண்டு எண்ணத்தை கொண்டு வந்தான்?
போட்டான்ல விடு. கடபலிக்கு
ஆ
என்னண்ணா?
இதோ குருட்சேத்திர பூமியிலே சண்டையானது தூங்க இருக்கிறது.
சரி.
சண்டையானது தூங்க வேண்டுமானால் அமாவாசை திதி என்று நாளை மறுதினம் 32 அழகு லட்சணம் பொருந்திய ஆண்மகனை
ஆ ஆ
ஆமா,
குருட்சேத்திர பூமிக்கு வீரமாங்காளிக்கு பலி விடுறதுக்கு ஆள் தேடிக்கின்னு இங்க வந்துக்கிறாமா.
எதுக்கு இங்க வந்தா சொல்ல அவன்?
நாக உலகமா?
சரி, வந்தா வந்துட்டு போறான். என்ன இப்ப?
வேற எங்கேயும் அவனுக்கு ஆள் கிடைக்கலையா?
சரி, என்னண்ணா?
பாரு என்ன சொல்றது?
நீ புள்ள பத்து வச்சுக்கிறியாமா?
ஏன்
ஆமா, என் பிள்ளை என்ன ஆனால் அவன் இந்த மாதிரி அவங்க அப்பா போலே போய் பெற்று வச்சிருக்கானு.
மெய்தான் 32 மெய்தான்.
32 அழகு தானே.
ஆமா,
அந்த புள்ள எங்க போறான் எங்க விளையாடுறான்னு நீ பாக்கறது இல்லையா?
ஷோ
ஏன்னா என்னண்ணா ஆச்சு?
அம்மா இங்கேயுமே துரியன் வந்து அவன் இருந்திட கடபலிக்கு அவன் பொங்காமாய் உன் மகனை கேட்க உன் பிள்ளைய வந்து கேக்குறான், கடபலிக்கு வாரான்னு சொல்லிட்டு.
கடபலிக்கு யாரு? என் பிள்ளை அவன் எப்படி கேட்ட தாய்? சரி, கேட்டு கேட்டு தானே போற. கேட்டது இதுல என்ன? என் புள்ள சொல்லிருப்பான் வரமாட்டேன்னு.
ஆ
ம்
வரமாட்டேன்னு சொல்லி இருந்தா பரவாயில்லையம்மா.
அப்புறமா
என்னண்ணாச்சு?
பொங்காமாய் உன் மகனை கேட்க அவன் பொருந்தி நான் கடவுளுக்கு என் அங்கமும் வாடுதம்மா,
சரி. என்னண்ணா தெளிவா அழாதண்ணா.
வயிறு எரியுதுமா.
என்னண்ணா
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
என்னண்ணா
சத்தியமாக வேந்தன் துரியோதனுக்காக வேண்டி இதோ நாளை மருதனும் அமாவாசை என்று குருட்சேத்திர பூமியிலே வீரமாங்காய்க்கு பலிக்கு வருகிறேன் பெரிய தந்தையார்.
வேண்டி ஆ தெய்வமே, ஐயோ அண்ணா நாராயணா, அண்ணா
ஆமா,
நான் வடிவான நாகக்கண்ணி
ஐயா வடிவான நாகக்கண்ணி
மாயவள் மொழியை கேட்டு
அந்த மாயவள் மொழியை கேட்டு
அடியற்ற மரம்போல் வீது அலறிய துடி துடித்து அண்ணா அண்ணா அண்ணா
நான் அழறேன்னா சும்மா அழறேன். எப்பவுமே என் கண்ணுல தண்ணி வராதுடா. என் மருமகனை நினைச்சு என் கண்ணுல தண்ணி வருதுடா.
நான் இடுகேட்ட நாகம் போலே,
அந்த இடிகாட்டனாக போலே
நான் இடுகேட்ட நாகம் போலே எங்கவே கடவுளுக்கு அந்த கொடியவள் வந்து கேட்க குறைக்க செய்கிறேன்.
போலே ஐயா ஏக்கியா
அண்ணா நாராயணா, வடிவான நாகக்கண்ணி மாயவள் மொழி கேட்டு
மொழியை கேட்டு
அடியற்ற மரம் போல் வீதி அலறிய துடி துடித்து அண்ணா நான் பெற்றெடுத்த பிள்ளை இதற்கு தானா அண்ணா?
அலறியே
இடுகேட்ட மாத்திரத்தில் நாய கூட்டங்கள் எல்லாம் எப்படி பதுங்கி ஓடி இறந்து போகுமோ அதை போல என் நெஞ்சமெல்லாம் துடிக்குதே அண்ணா நாராயணா.
என் நெஞ்சமே துடிக்குதுடா, உன் நெஞ்சு எப்படிமா துடிக்காது இருக்கும்?
நான் இதற்கு தானா அண்ணா பிள்ளை, நான் இதற்கு தானா அண்ணா பிள்ளையை பெற்றெடுத்து வளர்த்தேன் பெருமையாகவே. அண்ணா நாராயணா, என் பிள்ளைகள் பேரை சொல்லும், பெற்றொரு பிள்ளை பேரெடுத்து கொடுக்கும்.
நாகக்கண்ணி
நான் பெருமையாகவே மகனை காளிக்கு பலி கொடுத்திடவோ உனை வளர்த்தேன் அன்பு மகனே.
பெருமையாகவே
இந்த செல்வமே அருவப்பாடா.
ஐயா பெருமையாகவே மகனை காளிக்கு பலிகொடுத்திடவோ உனை வளர்த்தேன் அன்பு மகனே. ஐயா பேச ஓகணும் கூச ஓயணும், ஐயா பேச ஓகணும் கூச ஓயணும், பேச ஓகணும் கூச ஓயணும் தாழுமோ பழி. அப்பா அருவப்பாடா, காளிகா தேவிக்கு பலி கொடுப்பதற்காக உன்னை நான் கர்ப்பகோலத்திலே 300 நாள் தசமாதம் வைத்திருந்து பெற்றெடுத்து ஈ எறும்பு கடிக்காமல் தோல் மீதும் மார் மீதும் போட்டு தாளாட்டி வளர்த்தனடா செல்வமே.
ஒரு வார்த்தை பெத்தா எங்க அம்மாவை கேட்டுன்னு வர்றான்னு சொல்லிருக்கலாம். இல்ல அப்ப அந்த பேமானி மருமகனாச்சு ஒருவேளை அப்பாவை கேட்டுவான்னு சொல்லிருக்கலாம்.
இப்படி எனக்கு பிள்ளையாய் பிறந்து நாளை
அப்படியே இல்லைனாலும் எங்க தாய் மாமங்கிறாரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை கேட்டுவான்னு சொல்லிருக்கலாம்.
அண்ணா நாளை தினத்திலே தரணியாளவே
ஐயா தரணியாளவே
வந்த பாலகா உன் தலையாரி தீரவோ உனை வளர்த்தேன் அன்பு மகனே. செல்வமே, இந்த தரணி என்று சொல்ல முடியாத அந்த உலகத்தை ஆழ்வார் நாயக உலகத்தை இருக்க முடியாத உன் பாட்டனார் பிறகு நீயே ஆளுவாய் அப்படி என்று மனதிலே மனக்கோட்டை கட்டியிருந்தேனடா உன் அம்மா.
நீ இப்படிலாம் கோட்டை கட்டி வச்சிருக்கீங்க.
நீ நினைக்க முடியாத உன் சதையெல்லாம் அரித்து காளி தேவிக்கு பலி கொடுக்கணுமா? அப்பா தரணியாளவே வந்த பாலகா உன் சதையறித்திடவோ உனை வளர்த்து அன்பு மகனே. தாழுமோ பழி மீளுமோதான் அப்பா தாழுமோ பழி மீளுமோதான் ஐயா தாழுமோ பழி மீளுமோதான் தோழகா உனை காண்போம். என் செல்வமே, இதை உன் தாத்தா கேட்டா எப்படியடா நெஞ்சம் துணிந்திருப்பார். சீரும் சிறப்புமாக வளர்த்தேனடா கண்ணே உன்னை. அன்று தினத்திலே உன்னை என் இடத்திலே விட்டு சென்றாரே அவர் உன்னை பெற்ற தந்தை.
ஐயா உன்னை பெற்ற தந்தை
அவர் வந்து என் தலை கேட்டால் உரைப்பதடா கண்மணியே அரவா பாலா அரவா. அன்று தினத்திலே அண்ணா யாதொன்றுக்கு வந்த பிள்ளை நல்ல முறையில் வைத்து பார்த்து கொண்டு வா அப்படி என்று என்னிடத்திலே
ஒப்படைத்து விட்டு சென்றானே.
என் பதியா இருக்க ஆண்டவர் என்னிடத்திலே விட்டு சென்றாரு.
என்னமோ கேட்பாங்கம்மா.
நல்ல முறையில பார்த்து பத்திரமா வளர்த்துவாமா சொல்லிட்டு போனாரு. ஒரு வேளை ஓடி வந்து நாகக்கண்ணி உன்னிடத்தை விடுத்த என் மகனா இருக்க முடியாது அரவப்பாளன் எங்கே என்று கேட்டா
அம்மா நீ உன் வீட்லயே வச்சுக்கலாம்.
நான் என்னடா சொல்லுவதெல்லாம் நினைச்சு பார்த்திருந்தா நீ வரன்னு சொல்லியிருப்பியா?
வெளியில எவன் வரான்? அதை பத்தி கல்யாணத்துக்கு அனுப்புறதா அப்படி பண்றா.
தெய்வமே, இந்த பாரில் வேகி வேறிருக்கவும் மகனே, இந்த உலகத்தில் எத்தனையோ ராஜாக்கள் இருக்கிறார்களே, இவர் யாராவது ஒருவரை கொண்டு வந்து பலிக்கு கொடுக்க கூடாதா?
துக்கண்டா துக்கண்டா. இவனை கூட கொடுத்துருக்கலாமா? ஆனா இவன் 32 அழகு 42 அழகு.
ஐயா பாரு, எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டவருக்கு பிறந்த பிள்ளைகள், அவர் யாராவது கொடுக்க கூடாதா?
அவங்களாம் 32 அழகோட பிறக்கலையாமா?
அண்ணா
நாம என்னம்மா பண்ண முடியும்? அப்படியே கூட வந்து கேட்டானே எங்க மாமா ஒரு வார்த்தை கேட்டுருக்கலாம்னு சொல்லிடலாமே. நான் விட்டுருப்பனா?
அண்ணா நாராயணா, அண்ணா
அம்மா அம்மா ஆதிசேஷன் மகனே,
அண்ணா,
நீ கங்காரிய மங்கா, அம்மா நீ அழுது நீ புரண்டாலும் அம்மா
எப்படி நான் இருக்க முடியும் அண்ணா?
எல்லாம் முடிவிட்டா அம்மா அவன் சீரில்லா படுபாவி, அவன் செய்தி அறிந்துமே. அவள் சீரில்லா படுபாவி, அவள் செய்தி அறிந்துமே. அவள் செய்தி அறிந்துமே. அவன் நெறியாகவே பரிபாலனை, அவன் நெறியாகவே பரிபாலனை, ஐயா நெறியாகவே பரிபாலனை மருவம் பலி தருவான். நான் எவ்வளவுதான் நாம் அழுது கொண்டாலும் சரி, வாக்கு கொடுத்து விட்டான் துரியோதனுக்கு.
அண்ணா
இந்த செய்தியால் அறிந்தால் துரியோதனன் எப்படி வருவான்? அவன் எப்படி அழைத்து சென்று துரியோதன
அர்ஜுனா மேனியாரே,
ஐயா வேணி ஹரி
என் அண்ணா மலர்கண்ணா, ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயா அர்ஜுனன் வேணி ஹரி எங்கள் அண்ணா மலக்கண்ணா.
அண்ணா அர்ஜுனா மேனியாரே, என் அண்ணா மலர்கண்ணா, ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. எப்படி தடுத்து நிறுத்த போறேன்னு தெரியலையே.
ஐயா கொஞ்சம் குழந்தையை நெஞ்ச துணிந்துமே, நான் கொஞ்சம் குழந்தையை நெஞ்ச துணைந்துமே.
என்று துணிந்து.
ஐயா கொலை செய்யவும் நல்லா போயுது அண்ணா, கொலை செய்யவும் நல்லா போயுது, கொலை செய்யவும் நல்லா போயுது, மலை வாசமே உனக்கே இது. அண்ணா கொஞ்சம் குழந்தை எப்படி அண்ணா என் நெஞ்சம் துணிந்து கொலை செய்வதற்கு நான் ஒப்புக்கொள்வேன்.
அம்மா, அம்மா, துரியோதனை விட்டு.
அண்ணா அண்ணா நாராயண.